கடகராசி செவ்வாய் தசை. இந்த செவ்வாய் தசை இந்த ராசிக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு ஏன் இந்த கஷ்டத்தை கொடுக்குது? இன்னமும் அஷ்டம சனி முடிஞ்ச மாதிரி இல்லை, ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கல, அதாவது வேலையில முன்னேற்றம் இல்லை, தொழிலையும் முன்னேற்றம் இல்லை, எனக்கு அஷ்டம சனியில எப்படி இருந்ததோ அப்படியே தான் இருக்கு, அது மாதிரி நினைக்கக்கூடிய நபர்களுக்கும், இல்லை அஷ்டம சனி விடுதலையான பிறகு பரவாயில்ல ஓரளவுக்கு தப்பிச்சிருக்கோம், ஓரளவுக்கு ஏதோ ஓடிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும், சுத்தமாக எதுவுமே இல்லைங்க அஷ்டம சனிக்கு முன்னாடியே அப்படிதான் இருந்தது இப்போ அப்படிதான் இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும், இந்த செவ்வாதசங்கிறது ஏன் இப்படி பண்ணுது? இந்த ராசிக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? இந்த ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பத்து குடைய கிரகம், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி எந்த விதத்திலையும் கெடுக்காது. எப்படியாவது உங்களை ஒரு நல்வழிப்படுத்தணும், முன்னுக்கு கொண்டு வரணும், ஏதோ ஒரு வகையில பொருளாதாரத்தை கொடுக்கணும், வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு தான் நினைக்கும். முடிஞ்ச அளவு அந்த தசை உங்களை காப்பாற்றி விடும். அவரே பத்தாம் அதிபதியாக வரார், ஜீவனஸ்தானாதிபதியாகவும் வரார், தொழில் ஸ்தானாதிபதியாக வரார், தொழிலை அவர் நிர்ணயிக்கக்கூடிய கிரகமாக வரார். அந்த கிரகம் அந்த தசை உங்களுக்கு நடந்திருக்கு. அதாவது மூன்று நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு வயசான காலகட்டத்துல வரும் இந்த செவ்வாய் தசைங்கிறது. பூச நட்சத்திரத்துக்கு உங்களுடைய தசை இருப்பை பொறுத்து, ஏன்னா பூச நட்சத்திரம் அப்படின்னாக்கா சனியுடைய தசை, சனியுடைய நட்சத்திரம். இது பத்தொன்பது வருடத்துல உங்களுடைய தசா புத்தி இருப்புக்கள் கூட பதினேழு வருடங்கள் புதன் தசை, அதன் பிறகு ஏழு வருடம் கேது தசை, அதன் பிறகு சுக்கிரன் இருபது வருடம், அதன் பிறகு சூரியன் ஆறு வருடம், அதன் பிறகு பத்து வருடம் சந்திர தசை, அதன் பிறகு ஏழு வருடம் செவ்வாய் தசை. இப்படி நீங்க கூட்டிட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய வயது காலகட்டத்துல செவ்வாய் தசைங்கிறது எந்த வயசுல வரும்? அதே மாதிரி ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பூச நட்சத்திரம், சாரி அதே மாதிரி ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் தசைங்கிறது. ஆயில நட்சத்திரம் அப்படிங்கிறது புதனோட நட்சத்திரம். இப்போ புதனோட நட்சத்திரத்துக்கு செவ்வாய் தசை நன்மை செய்யுமா தீமை செய்யுமா அப்படி எடுத்துக்கூடாது. இந்த ராசிக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா அப்படிதான். இந்த ராசிக்கு முழுமையான யோகத்தை செய்யக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். அப்போ இந்த தசைங்கிறது ஏன் கெடு பலன்களை ஒரு சில பேருக்கு கொடுத்தது? ஒரு சில பேருக்கு வந்து நல்லாவே இருக்கிறாங்க, அஷ்டம சனிலே நல்லா இருந்தாங்க, இப்ப அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு நல்லா இருந்தாங்க. அஷ்டம சனியில கஷ்டத்தை கொடுத்தது ஒரு சில பேருக்கு, அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு நல்லா இருக்காங்க. இது மாதிரி பலவிதமான ஒரு ஒரு சில நபர்களை நம்ம பார்த்துருக்கிறோம். அஷ்டம சனி இது ஒன்பதாம் இடத்துக்கு இப்ப சனி பகவான் பயிற்சி ஆயிட்டார். எட்டாம் இடத்துல இருக்கும்போது தான் உங்களுக்கு தண்டனை கொடுத்தார். ஒன்பதாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் இந்த மூன்று இடங்கள்ல இருக்கும்போது சனி பகவான் உங்களை கண்டுக்கவே மாட்டார். டோட்டலாவே அவர் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டார். இதுக்கப்புறம் ஏழரை சனி வரும்போது தான் உங்களை பார்ப்பார். நீங்க எப்படி உங்களுடைய தசை என்ன, உங்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கணும் அப்படிங்கிறது அந்த ஏழரை சனியில தான் அது முடிவு பண்ணும், அந்த தசையை பொறுத்து. இப்போ ஒன்பதாம் இடத்துல சனி போயிட்டாரு, இப்போ அவரை பத்தி பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது. போன பிறகும் இந்த செவ்வாய் தசைங்கிறது ஒரு முடிவுக்கே வரமாட்டேங்குது. செவ்வாய் தசையில நல்லதே நடக்கலை இது வரைக்கும். அது மாதிரி நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வீடியோ பொருந்தும். ஏன்னா நல்லா இருக்கிறவங்க வந்து அதை பார்த்துட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான், எனக்கு நல்லா இருக்குது, என்ன நெகட்டிவாலாம் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்ட்டு ஒரு சில பேர் பார்த்துட்டு போயிடுவாங்க. அது பரவாயில்ல, நல்லா இருக்குது அப்படின்றது பிரச்சனை இல்லை. கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இப்போ அஷ்டம சனிக்கு முன்னாடியே வந்து செவ்வாய் தசைங்கிறது ஆரம்பிச்சிருக்கும். ஒரு சில பேருக்கு அந்த இடமாற்றங்களை கொடுத்துருக்கோம், இடம், வேலை வாய்ப்பு, இல்லைன்னா அந்த தொழிலில் இருக்கிறவங்க தொழில் ஆரம்பிச்சிருக்கலாம். அஷ்டம சனிக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி, மூணு வருஷம் முன்னாடி செவ்வாய் தசை ஆரம்பிச்சிருந்தார். அப்போ அந்த தொழிலெல்லாம் நல்லா பிக்கப் ஆயிருப்பாங்க, நல்லா இருந்திருக்கும். இப்போ வேலை செய்யக்கூடிய நபர்கள் வேலையில நல்லா பிக்கப் ஆயிருப்பாங்க, நல்லா இருந்திருப்பாங்க. அந்த அஷ்டம சனி ஆரம்பிச்ச உடனே இவங்களுக்கு வேலை போயிருக்கும், அப்படி இல்லைனாக்கா தொழில் பாதிக்கப்பட்டிருக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு தொழில் பாதிக்கப்பட்டிருக்கும், வேலை செய்யறவங்களுக்கு வேலை பாதிக்கப்பட்டிருக்கும். ஒரு சில பேர் வேலையில கூட சரி, ஆனா எம்ப்ளாய்க்கு பிரச்சனை வராது அதிகபட்சமா. ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கும், இல்லை ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணியிருந்தா அந்த ப்ரொமோஷன்லாம் கொஞ்சம் தள்ளி போயிருக்குன்னு வச்சுக்கலாம், இழுபறியா இருக்கும். ஏதோ ஒன்று அங்கே ஒரு நல்லதாக நடந்திருக்கலாம், ஒரு கெடுதலாக நடந்திருக்கலாம். அது தசா புத்தியை பொறுத்து. செவ்வாய் டோட்டலாவே சனி செவ்வாய் பகை கிரகம். ஏன் சனி செவ்வாய் பகை கிரகம் அப்படின்னாக்கா, இவரோட வீட்டுக்கு நன்மை செய்ய மாட்டார் சனி பகவான். அதாவது செவ்வாயோட வீட்டுக்கு, சனியோட வீட்டுக்கு செவ்வாய் நன்மை செய்யாது. அதாவது மறைவு ஸ்தானங்களாக வரும். அதனால வந்து பெருசா நல்ல பலன்களை அந்த செவ்வாய் தசைங்கிறது சனி பகவானுடைய வீட்டுக்கு செய்யாது. அப்ப சனி செவ்வாய் அப்படிங்கிறது பகை கிரகம் இல்லையா? இப்ப பகை கிரகம் அப்படின்னா என்னன்னா கெமிஸ்ட்ரிங்கிறது வேற வேற மாதிரி இருக்கும், வேற வேற கேரக்டர். அது இது வேற கேரக்டர், இவரோட காரகத்துவம் வேறவா இருக்கும், அவரோட காரகத்துவம் வேறவா இருக்கும். அது மாதிரி சனிக்கும் செவ்வாய்க்கும் அதனாலதான் நிறைய இது இருக்கு, டிஃப்ரெண்ட் இருக்கு. இப்ப தசா நடத்தக்கூடிய கிரகம் எதுன்னு பார்க்கும். உங்க ராசிக்கு யோகாதிபதி தான், பூர்வ புண்ணிய சாணாதிபதி தான், தொழில் சாணாதிபதி தான், தொழிலுக்கு அதிபதியாக சொல்லக்கூடியவர் இந்த ராசிக்கு செவ்வாய். அப்ப அஷ்டம சனி வரும்போது அவர் எப்படி எடுத்துப்பார்? இப்ப தசை எப்படி இருக்கு? லக்ன யோகராக இருந்தால் அந்த யோகத்தை அப்படியே வச்சிருக்கோம். ராசிக்கு யோகர் அவரு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருக்கணும். உங்க சுய ஜாதகத்துல மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறையாமல் இருந்தால் இந்த செவ்வாய் பகவான் அந்த தசைங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும் ராசி அடிப்படையில. அதே மாதிரி வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைவு ஸ்தானத்துல இல்லாமல் இருந்தால் சிறப்பு. அதே மாதிரி இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு அந்த தசை நல்லா இருப்ப. அப்போ தசை நல்லா போயிட்டு இருக்கு, உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, தொழில், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாத்துலேயும் உங்களுக்கு நல்லபடியா போயிட்டே இருக்கும். வீடு கட்டுறது எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பர்ட்டியா அது இதுன்ட்டு நீங்க நினைச்சதெல்லாம் சாதிச்சுட்டு வந்துருப்பீங்க. அதே மாதிரி ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் யோகம் செய்யக்கூடிய இடத்துல இல்லை, மூணாம் இடத்துல இருக்கு, இல்லைன்னா ஆறாம் இடத்துல இருக்கு, எட்டாம் இடத்துல இருக்கு, இல்லைன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கு, மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுன்னா அந்த தசை வலுவில்லாம இருக்கு. அப்போ அஷ்டம சனிங்கிறது வலுவில்லாம, அதாவது கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். லக்னத்துக்கு யோகராக வந்து யோகம் செய்யக்கூடிய இடத்துலையும் இந்த ராசிக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துலயும் இருந்துச்சுனாக்கா ரெண்டு பலன்கள் உண்டு. ஒரு பலன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் வேலை வாய்ப்பு, அதாவது வேலையை பார்க்கும் நாலாம் இடம் அப்படிங்கிறது ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன், அவர் நல்லா இருந்தாரு அப்படின்னாக்கா சுபத்துவமா இருந்தா, மறைமுக சுப தொடர்புல இருந்தா வேலையில பிரச்சனை வைக்காது. அதே மாதிரி பத்தாம் அதிபதி இவரே வரார் ராசிக்கு.
அப்போ தொழிலுக்கு வந்து உங்களுக்கு பிரச்சனை வைக்காது. எதில் பிரச்சனை வைக்கும்? ப்ராப்பர்ட்டி ரீதியா செவ்வாய்க்கு உண்டான காரகத்துவம் எது அப்படின்னாக்கா இந்த சொத்து பத்தெல்லாம் சொல்லுவாங்க, மண் சம்பந்தப்பட்டது, திருமணம் அப்படிங்கிறது, மங்களக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய், அதாவது மண் சம்பந்தப்பட்ட கிரகம்னா அது செவ்வாய் தான். ரத்தம் சம்பந்தப்பட்டது, இது எல்லாமே வந்து செவ்வாய்க்கு காரகத்துவமா வரும். இதுல எதெல்லாம் வீக்கா இருக்கோ, இப்ப ஏழாம் இடம் ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தா திருமண வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள இப்ப வந்து புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வயசான காலகட்டத்துல வரும். அப்புறம் என்ன, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை கொடுக்கும், ஏழாம் உடல்நிலை பிரச்சனை கொடுக்கும். எப்படி பார்த்தாலும் அந்த வயது காலகட்டத்துல வரும்போது உங்களுக்கு வந்து ஆறாம் இடமோ சம்பந்தப்பட்டு இருந்துச்சுனாக்கா, ஆறாம் அதிபதியோட சேர்ந்து இருந்தா, ஆறாம் அதிபதியோட நட்சத்திரமா இருந்தா உங்களுக்கு வந்து அந்த இதுவெல்லாம் பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். உடல் ரீதியான பிரச்சனைகள், அது மாதிரி நோய்வாய்ப்படுறது பிரச்சனைகள் அது மாதிரி கொடுக்கும். இல்ல இப்ப இளம் வயது காலகட்டத்துல வந்தா வேலைக்கு சம்பந்தப்பட்ட கிரகமும் தொழிலுக்கு சம்பந்தப்பட்ட கிரகமும் உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா மட்டும்தான், நல்லா இல்லைனாக்கா அங்கேயும் பிரச்சனை கொடுக்கும். மற்றபடி பாத்தீங்கன்னாக்கா இப்ப மூணுல இருக்குன்னு வச்சுங்களேன், இப்ப ராசிக்கு மூணுல இருக்கு, கடுமையான தோஷம். ஏன்னா இருக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னாக்கா மூணு அப்படின்னாக்கா புதனோட வீடு, பகை கிரக வீடு. அந்த பகை கிரக வீட்டுல அவர் மறைஞ்சிட்டார். மூணாம் இடம் அப்படிங்கிறது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மறைவு ஸ்தானமா எடுத்துக்கணும். யோகாதிபதி நட்சத்திரம் தான் அங்க, சூரிய நட்சத்திரம், சந்திரன் நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரம், யோகாதிபதியோட நட்சத்திரமா இருந்தாலும் அது மறைவு ஸ்தானம். அந்த இடத்துல இருக்கும்போது அஷ்டம சனி வந்துச்சுனாக்க ஒரு கோர்ட்டு கேஸு வழக்கு ஏதோ ஒண்ணு கொடுக்கும், சொத்து ரீதியா பிரச்சனை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து சொத்து வித்தெல்லாம் வந்து கடன் அடைச்சிருக்காங்க, அது மாதிரி யாருக்காவது கேரண்டி கையெழுத்து போட அது மாதிரி கொடுத்துருக்கலாம், பிரச்சனைகளை கொடுத்துருக்கு. அதே மாதிரி ஆறாம் இடம், ஆறாம் இடத்துல இருந்தாலும் அது மாதிரி தான். வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, அவயோக கிரக நட்சத்திரம் அவயோகம் செய்யக்கூடிய கிரகத்தோடு சேர்ந்து இருந்தால், சனி வந்து அஷ்டம சனி வரும்போது சனியோடைய பார்வையில இருந்தால், உங்க சுய ஜாதகத்துல சனியோடைய சேர்க்கையில இருந்தால், இது மாதிரியான ப்ராப்ளம் வந்து செவ்வாய் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளத்தையும் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து வீடு கட்டுறது, ஒரு பக்கம் வீடு கட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டிருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, இப்ப தொழில் வேலை வாய்ப்பு, இப்ப தொழிலும் சரியில்லை வேலையும் சரியில்லை, அப்புறம் எப்படி வீடு கட்டியிருப்பாங்க, எப்படியோ ஏதோ ஒண்ணு. ஆனா வீடு கட்டக்கூடிய அமைப்பை கொடுத்துருக்கும், ப்ராப்பர்ட்டி ரீதியா யோகத்தை கொடுத்துருக்கும். லக்ன யோகராக இருந்தால், இல்ல ராசிக்கு யோகர் இவரு லக்ன யோகராக இருந்தால், சனியோடைய பார்க்கக்கூடிய இடங்கள்ல இந்த செவ்வாய் இருந்தால், அந்த யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா, அதாவது மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை, அந்த இடத்துல செவ்வாய் உங்க ராசிக்கும் உங்க லக்னத்துக்கும் சுபத்துவமா இருந்ததுனாக்கா சுப பலன், அதாவது வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை அது மாதிரி கொடுத்துட்டு, அந்த தசை என்ன காரகத்துவ அடிப்படையில் இருக்கும், அந்த தசை வந்து என்ன ப இதுல இருக்கோ, அதாவது என்ன நட்சத்திராதிபதி இருக்கோ, அந்த நட்சத்திராதிபதி எதனோட சாரத்துல இருக்கு, எங்க இருக்கு, அதனுடைய பலன்களை சனி கொடுக்கும். அதாவது ஒரு பக்கம் பிரச்சனையும் கொடுக்கும், ஒரு பக்கம் நல்லது நடக்கும். அது மாதிரி வந்து செவ்வாய் இதுல கொடுத்துருக்கு. இது வந்து செவ்வாய் தசையோட காரகத்துவங்கள். என்னதான் இருந்தாலும் இப்ப அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு இவ்வளவு பிரச்சனைகள் திரும்பவும் வந்து அந்த பிரச்சனைகள் தொடருது.
ஒரு பணம் கொடுத்தேன், பணம் வரல. ஏன்னா பணம் அப்படிங்கிறது செவ்வாய் சம்பந்தப்பட்டதுதான். அதிகபட்சமா வந்து குரு அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் சனி பகவானுடைய பார்வை படக்கூடிய இடங்கள்ல அஷ்டம சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியோ இல்ல அஷ்டம சனி ஆரம்பிச்ச பிறகோ சனி பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு செவ்வாய் இருந்துச்சுனாக்கா அந்த செவ்வாய் சுபத்துவமா இருந்தா அந்த மாதிரி வீடு கட்டதெல்லாம் சொன்னேன். இப்ப சுபத்துவமா இல்ல, பாவகிரகத்தோடு சேர்ந்திருக்கு, பாவகிரக நட்சத்திரமே இருக்கு, அந்த வீடு கொடுத்த கிரகம் சரியில்லைனாக்கா உடனே என்ன ஆகும்னாக்கா மணி லாக் ஆகும். ஒரு பணத்தை யாருக்கிட்டையாவது கொடுத்துருப்பீங்க, இல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி யாருக்கிட்டையாவது கொடுத்துருப்பீங்க, திரும்பி வராது. ஒரு அடமானம் வச்சிருப்பீங்க, அது திரும்பி எடுக்க முடியாது, அது அப்படியே முழுகி இருக்கும். ஒரு நகை போய் மு முழுகி இருக்கும். நீங்க வச்ச பொருள், அதாவது நீங்க எதெல்லாம் வச்சுட்டு பணம் வாங்கிட்டு வரீங்களோ அந்த பணம் வந்து திருப்பி கொடுக்க முடியாம அது எல்லாமே அது நஷ்டமாயிருக்கும். அது மாதிரியும் கொடுக்கும். அதாவது மணி லாக் ஆகிறதுக்கு காரணம் இந்த சனியோடைய பார்வை, செவ்வாயோட பார்வை, இது மட்டும்தான். இந்த மணியெல்லாம் திரும்பி வரல. இப்போ வந்து தொழில் வந்து எனக்கு லாஸ் ஆயிடுச்சு, இப்போ தொழில் வந்து எனக்கு கை கொடுக்கல, தொழில் கை கொடுத்தா தானே எனக்கு வருமானம் வரும், வருமானத்தை வச்சு நான் கடன் கொடுக்க முடியும், கடன் கொடுத்தா தானே நான் வந்து ஏதாவது பொருளெல்லாம் மீட்டு எடுத்துக்க முடியும், எனக்கு குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். அடிப்படை தேவையே, அதாவது அடிப்படை பேஸ்மெண்ட்டே எனக்கு வந்து எதுவுமே இல்லையே, டோட்டலாக வந்து எந்த ஒரு வருமானத்துக்கு வழி இல்லை, எனக்கு கடன் மேலே கடன் ஆகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த செவ்வாய் தசைங்கிறது. இப்போ இந்த செவ்வாய் தசையில மூன்றரை வருஷம் மூன்றரை வருஷம் பிரிச்சு எல்லாம் சொல்ல முடியாது, ஏழு வருஷத்துல என்னதான் இருந்தாலும் செவ்வாய் தசையில சென்டர் பகுதி, அதாவது புதன் புத்திக்கு அப்புறம் செவ்வாய்க்கு கடுமையான பகை கிரகம் எது அப்படின்னாக்கா புதன். புதன் புத்தி ஆரம்பிச்சிச்சு, கஷ்டப்பட்டுன்னு வரீங்க, இப்போ வந்து அஷ்டம சனி முடிஞ்சு இப்பவும் கஷ்டப்படுறேன் அப்படின்னாக்கா இந்த புதன் புத்தி எப்படி இருக்கு, இல்ல புதன் புத்திக்கு அப்புறம் வந்து நடக்கக்கூடிய கேது புத்தி, அதன் பிறகு சுக்கிர புத்தி, இதெல்லாம் இந்த ராசிக்கு நன்மை செய்யாத புத்திகள். இந்த புத்திகள்லாம் வந்து செவ்வாய் பகவானுக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கும், இல்லைன்னா ராகு கேதுவோட லாக்கா இருக்கும், லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கும், இல்லைன்னா லக்னத்துக்கு வந்து அவயோகம் செய்யக்கூடிய கிரகமா இருக்கும். அப்ப புத்தி நடத்தக்கூடிய கிரகத்துக்கு வந்து பலம் இருக்காது. இப்ப வந்து வர வேண்டிய பணம், இந்த தொழில், வேலை வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்து கொஞ்சம் கடுமையான சோதனைகளும் கொடுக்கும் அந்த டைம். அப்ப எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா அந்த பின்னாடி வரக்கூடியதுல நான் கஷ்டப்பட்டு இருக்கிறேங்க அப்படின்னாக்கா அந்த செவ்வாய் தசை முடிகிற வரைக்கும் உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும். செவ்வாய் தசை முடிகிற வரைக்கும் தொழில், வேலை வாய்ப்பு எல்லாத்தையுமே நீங்க கொஞ்சம் அனலைஸ் பண்ணி தான் நீங்க போகணும், பார்த்து தான் போகணும். அதுக்காக நீங்க தொழிலை மூடிட்டு நீங்க வேற வேலை பார்க்கணும் அப்படின்னு கிடையாது. அந்த தொழிலை நீங்க எப்படி செய்யணும், உங்களுடைய உடல் உழைப்புல மற்றவங்களை நம்பாம நீங்க எப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும். அது மாதிரி இப்ப வேலையில ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, வேலையில முன்னேற்றம் எதிர்பார்க்குறீங்கன்னா செவ்வாய் தசை வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அது மாதிரி இருக்கு நிறைய உங்களுக்கு காரகத்துவ அடிப்படையில. இப்ப செவ்வாதசங்கிறது முழுமையா முடிஞ்சாதான் உங்களுக்கு நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். இல்ல செவ்வாதசை புதன் புத்திக்கு முன்னாடி இருக்கிற அப்படின்னா புதன் புத்தி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. புதன் புத்திக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்கும். பின்னாடி வரக்கூடிய மூன்றரை வருடங்கள் உங்களுக்கு சிறப்பான பலன்களை இந்த செவ்வாதசையில கொடுக்கும். ஏன்னா செவ்வாதசையை பொறுத்த வரைக்கும் சுய ஜாதகத்துல ராகுவோட அப்படி இல்லைன்னா கேதுவோட ஆறு எட்டு பன்னெண்டுல லக்னத்துக்கு இல்லை ராசிக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல இது மாதிரியான இடங்கள்ல இருந்துச்சுனாக்கா ஏழு வருடங்களும் கஷ்டத்தை தான் கொடுக்கும். ஏன்னா இந்த ராசிக்கு வந்து யோகம் செய்யக்கூடிய கிரகம் மற்ற கிரகத்தோடு சேர்ந்து லாக் ஆகக்கூடாது, பகை கிரக வீட்டுல இருக்கக்கூடாது, பகை கிரக சேர்க்கை இருக்கக்கூடாது. ஏன்னா பகை கிரக வீட்டுல இருந்து பகை கிரக சேர்க்கை இருக்கக்கூடாது. இப்போ வந்து புதனோட வீட்டுல இருந்து புதனோட லாக் ஆயிருக்கான்னு வச்சிங்களேன், புதன் தான் அங்க வேலை செய்யும், புதனோட காரகத்துவம் தான் வேலை செய்யும், செவ்வாயோட காரகத்துவம் வேலை செய்யாது. அது மாதிரி பகை கிரக வீட்டுல இருக்கக்கூடாது. இப்ப சனியோட செவ்வாய் சேர்ந்துருக்கு, சனியோட வீட்டுல இருக்கு அப்படின்னாக்கா சனிக்கு தான் அங்க பலம் அதிகம். அப்போ யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அவயோகத்தை தான் கொடுக்கும், நிறைய கஷ்டமான பலன்களை தான் கொடுக்கும். அப்ப செவ்வாய் தசை அப்படிங்கிறது உங்களுக்கு உங்க சுய ஜாதகத்தை நீங்க செக் பண்ணீங்க. சுய ஜாதகத்துல செவ்வாய் எந்த அமைப்புல இருக்கோ, எந்த ஒரு நட்சத்திரம் ஏறி இருக்கோ அது சார்ந்த பலன்களை தான் உங்க சுய ஜாதக அடிப்படையில அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு இந்த பலன்களை கொடுக்கும். நன்றி.